வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மாமந்திரத்தில் கௌமாரியன் தது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு திரிபுரம் மதனை என துவங்கும் பொதுப்பாடல் நான் இசை வடித்து பழனியாண்டன் திருவிடை சமர்ப்பிப்போம். முருகாஜனம். வெற்றிவேல் முருகன் கரோர முருகாஜனம். தன தன தனன தன தன தனன தனதன தனன தனதான திரிபுரம் அதனை ஒரு நொடி அதனில் ஏறி செய்தருளிய சிவன் வாழ்வே. திரிபுரம் அதனை ஒரு நொடி அதனில் ஏறி செய்தருளிய சிவன் வாழ்வே. சின்னம் உடை அசுரர் மனம் அது வெறுவ மயில் அது முடுகி விடுவோனே. சின்னம் உடை அசுரர் மனம் அது வெறுவ மயில் அது முடுகி விடுவோனே. பருவரை அதனை உருவிட எரியும் ஆறுமுகம் உடைய வடிவேலா. பருவரை அதனை உருவிட எரியும் ஆறுமுகம் உடைய வடிவேலா. பசலையொடனையும் இள முலை மகளை மதன் வீடு பகழி தொடலாமோ. பசலையொடனையும் இள முலை மகளை மதன் வீடு பகழி தொடலாமோ. கரித்திரு முகமும் இடம் உடை பகிரும் உடையவர் பிறகு வருவோனே. கனதனம் உடைய குறவர் தம் மகளை கருணையொடனையும் மணிமார்பா. அரவணை துயிலும் அரிதிரு மருக அவனியும் முழுதும் உடையோனே. அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருள் உதவு பெருமாளே. கரித்திரு முகமும் இடம் உடை பயிரும் உடையவர் பிறகு வருவோனே. கனதனம் உடைய குறவர் தம் மகளை கருணையொடனையும் மணிமார்பா. அரவணை துயிலும் அரி திருமருக அவனியும் முழுதும் உடையோனே. அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருள் உதவு பெருமாளே.
பருவரை அதனை உருவிட எரியும் அருமுகம் உடைய வடிவேலா பச்சலையொடனையும் இள முலை மகளை மதன் வீடு பகழி தொடலாமோ. பசலையொடனையும் இள முலை மகளை மதன் வீடு பகழி தொடலாமோ. முருகா, பருவரை அதனை உருவிட எரியும் அருமுகமுடைய வடிவேலா பசலையோடு அணையும் இளம் முலை மகளை மதன் விடு பகழி தொடலாமோ முருகா. கரிதிரு முகமும் இடமுடை வயிறும் உடையவர் பிறகு வருவோனே. கணதனமுடைய குறவர்தம் மகளை கருணையோடு அணையும் மணிமார்பா அரவணை துயிலும் அரிதிரு மருக அவனையும் முழுதும் உடையோனே. அடியவர் வினையும் அமர்கள் துயரும் அற அருள் உதவு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் தொடரிய சம் முருகாச்சலம் பழனியாண்டவனுக்கு அரோர அரோர முருகாச்சலம்.